ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம வந்து இந்த ஒரு பொருள் கொண்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றும் போது கட்டாயமாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். இந்த இந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து ஆறு வியாழக்கிழமை வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் வந்து தீர்த்து தருவார். தொடர்ந்து ஆறு வியாழக்கிழமை வந்து நீங்கள் வந்து இதை வந்து செய்யணும். அது என்ன பொருள், என்ன தீபம்ங்கிறத வந்து நான் இந்த பதிவில் வந்து சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். என்ன வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்ற சொல்கிறீங்க, அதுவும் ஏதோ ஒரு பொருள் மேலன்னு சொல்கிறீங்க. வியாழக்கிழமை எதற்காக முருகப்பெருமானுக்கு வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானோட ஆசையும் குரு பகவானோட ஆசையும் இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து கடன் பிரச்சனைகள் வந்து நீங்கி வாழ்க்கையில் வந்து ஒரு செல்வ செழிப்பு வந்து நம்மளுக்கு வந்து உண்டாகும். ஒருத்தரோட வாழ்க்கையில் வந்து குரு வந்து உச்சத்தில் இருக்கிறார் அப்படின்னாலே அவங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனையும் கஷ்டங்களும் கண்டிப்பாக தீரும். முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் வந்து பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக குரு பகவானோட ஆசை உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதனால நம்ம வந்து குரு பகவானையும் மகிழ்விக்கிற மாதிரி இந்த வியாழக்கிழமையில வந்து நம்ம வந்து தொடர்ந்து ஆறு வியாழக்கிழமை தீபம் ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா முருகப்பெருமானோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவானோட அருளும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்மளுக்கு வந்து குரு பகவானோட அருள் வந்து கிடைச்சிது அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மளோட கடன் பிரச்சனைகள் வந்து முழுமையாக தீரும். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. வெள்ளை கொண்டை கடலை வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை கொண்டை கடலை குரு பகவானுக்கு உரியது. எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வெள்ளை நிற கொண்ட கடலை, ஆறே ஆறு வெள்ளை நிற கொண்ட கடலை எடுத்துக்கோங்க. ஆறு வந்து நம்மளோட ஆறுமுக கடவுளுக்கு நம்ம வந்து தீபம் ஏற்ற போகிறதுனால ஆறு எண்ணிக்கை நான் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு குட்டி தாம்பலத்துலேயோ இல்லை வந்து ஒரு செராமிக் பிளேட்லேயோ வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு அகல் விளக்கு அந்த ஆறு கொண்ட கடலை மேலே வச்சு நெய் தீபமாக போடுங்க. கட்டாயம் போடுங்க. நாளைக்கு வந்து இருக்கக்கூடிய ஹோரை நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். காலையில் வந்து ஆறு டு ஏழு, மதியம் வந்து ஒன்று டு இரண்டு, மாலை வேளையில் வந்து எட்டு டு ஒன்பது. உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து இந்த தீபத்தை வந்து முருகப்பெருமானுக்காக ஏற்றுங்க.
கட்டாயமாக ஆறு வியாழக்கிழமை நீங்கள் வந்து இதை வந்து தொடர்ந்து செய்யணும். பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை இடையில வரும். ஸோ அந்த ஒரு வாரத்தையே ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தொடர்ந்து ஆறு வாரம் நீங்கள் வந்து கணக்கில் வச்சு கண்டிப்பாக இந்த வேண்டுதல்களை நிறைவேற்றுங்க. அந்த ஆறு கொண்டக்கடலையும் வச்சு அதுக்கு மேலே ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயமும் வைங்க. இப்படி தொடர்ந்து ஆறு வாரமும் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு ரூபாய் வைத்து அப்புறம் வந்து மறுநாள் காலையில் அந்த கொண்டக்கடலை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. அந்த ஒரு ரூபாயை மட்டும் ஒரு பச்சை நிற துணியில் முருகப்பெருமானுக்கு, பச்சை நிறம் வந்து செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமைங்கிறதுனால மஞ்சள் நிற துணியில் நீங்கள் வந்து அந்த ஒரு ரூபாயை வந்து தொடர்ந்து எடுத்து வச்சு கட்டி வச்சுட்டு வாங்க. ஆறு நாட்கள் நீங்கள் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஆறு ரூபாய் கிடைக்கும். உங்களோட வேண்டுதல்கள் நிறைவு உங்களுக்கு வந்து கிடைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த ஆறு ரூபாயை கொண்டு போய் முருகப்பெருமானோட உண்டியல்லையோ இல்லை அந்த ஆறு ரூபாய்க்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்க முடிஞ்சால் அதை வந்து முருகப்பெருமானோட கோவிலுக்கு வந்து வாங்கி கொடுங்க. இல்லாட்டி அப்படியே கொண்டு போயிட்டு அந்த உண்டியலில் வந்து போ போட்டுருங்க. ஸோ வந்து ஆறு ரூபாய்க்கு என்ன வாங்கி கொடுக்க முடியாட்டியும் ஒரு சந்தனம் கூட நம்மளால் வாங்கி கொடுக்க முடியும். அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வாங்கி கொடுக்க முடியாட்டி அந்த முருகப்பெருமான் கிட்ட அதை வந்து சேர்க்க முடியாட்டியும் அந்த சாமி வந்து நம்மளுக்கு வந்து இந்த சந்தனம்லாம் தருவாங்கள்ல, ஸோ அந்த தட்டில் கொண்டு போய் அந்த சந்தனத்தை வந்து வச்சுருங்க. அவங்க வந்து வரக்கூடிய நாலு பக்தர்களுக்கு வந்து அதை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. நம்மளுக்கு வந்து முருகரோட அருள் வந்து முழுமையாக கிடைக்கும். ஸோ வந்து மறக்காதீங்க, ஆறு வியாழக்கிழமை தொடர்ந்து இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் நூறு சதவிகிதம் உங்களுக்கு வந்து தீரும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். முருகப்பெருமான் வந்து நம்மளை வந்து காப்பாற்றுவார். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.